மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களம் ஆண்டுதோறும் நடத்துகின்ற தொழில் அல்லது வேலைவாய்ப்பு சந்தை இதை ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, இன்று இந்த நிகழ்விலே என்னோடு இணைந்திருக்கின்ற மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளர் அவர்களே, உதவி மாவட்ட செயலாளர் அவர்களே, மாவட்டத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அவர்களே, மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் மாவட்ட உத்தியோகத்தர் உட்பட ஏனைய அதிகாரிகளே, நம்மோடு வேலைவாய்ப்பினை வழங்க வந்திருக்கின்ற தொழில் நிறுவனத்தின் உயரதிகாரிகளே, வேலைவாய்ப்பு தொடர்பிலே உங்கள் தேடல்களை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய இயலுமா என்று பார்க்க வந்திருக்கின்ற வேலை தேடும் இளைஞர் யுவதிகளே, அனைவருக்கும் என்னுடைய வந்தனங்கள். உண்மையில ஒரு நல்ல காலை பொழுது. இந்த எங்களை வீணாக்க மாட்டோம். உங்களுக்கு நிறைய பேர் நீங்க கேட்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. இதை நாங்கள் வருடந்தோறும் கலந்தால் வர்த்தக நிகழ்வு எங்களுடைய தொழில் ஒரு அங்கமாக இருக்கிற நிகழ்வு. அந்த வகையில் இன்றைக்கு மதிப்புரிய அரசாங்க அதிபர் கடமை நிமித்தம் தேர்தல் கூட்டம் ஒன்று கொண்டு சென்றபடியாக நான் இதில் பங்கேற்க வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கும் இந்த நன்றியை கூறிக்கொண்டு, ஓரளவு ரீதியாக நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கிறோம் இந்த ஒரு ஸ்டோலையும். எங்களை எதிர்பார்த்த அளவு ஆட்கள் வருவினம் என்று எதிர்பார்ப்பு இருக்கின்றது. வந்தவர்கள் கூட நம் ஆக்களை தகவலை சொல்லி ஒரு நல்ல ஒரு முறையில் இந்த சந்தை பயன்பெற உதவி செய்யலாம் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் அதை நீங்க உங்களை நாங்கள் சொல்லாமல் நீங்க செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இதுல ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி அமர்றேன். ஒன்று, ஒரு நன்றி கடன் இருக்கின்றது. இதுல நாங்கள் 40க்கு அதிகமான நிறுவனங்கள் பங்கு பெறுகின்றன. 500க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. அதில நான் ஏற்கனவே அன்னைக்கு நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பங்குதாரர்களை சந்தித்தோம். அதில் நான் சொன்னது மாதிரி ஒரு தொழில் தேடுபவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது, தொழில் தரங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. கடந்த காலங்களில் அந்த மிஸ்மேட்ச் இடைவெளி என்பது கணக்காக இருந்தது. இப்ப கொஞ்சம் அருகி வருகின்றது. இது ரெண்டு காரணம். இவ்வாறான தொழிற்சந்தைகள் கடந்த காலம் நடைபெறுவது. இரண்டாவது, இதுல இந்த இன்னும் கற்கை நெறிகள் பல தனியார் நிறுவனங்களால் ஆரம்பிக்கப்பட்டு தொழிலை திறனை மேம்படுத்துவதற்காக அல்லது இந்த மிஸ்மேட்சிங்கை குறைப்பதற்கான ஒரு கேப்பை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கை அமைந்திருக்கிறது. அந்த வகையில பல்வேறு நிறுவனங்கள் நம்மோடு இணைந்திருக்கின்றன. அந்த நிறுவனங்களையும் வரவேற்றுக் கொண்டு, இதை விட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1500க்கும் மேற்பட்ட பயனாளிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்ப அந்த வகையில இந்த தொழிற்கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி சம்பந்தமான இந்த நிகழ்வு சிறப்பாக அமையும் நினைக்கிறேன். அதுக்கு மேல அனுசரணை கீல்ஸ் நிறுவனம் அனுசரணை இருந்திருக்கிறது. அதே மாதிரி எங்கள் இது ஐடிஎம் நிறுவனம் எங்களுக்கு அனுசரணை தந்திருக்கின்றது. அது மாதிரி ஜூனியர் அசூரன்ஸ் அனுசரணை தந்திருக்கின்றது. சாஃப்ட்லாஜிக் அனுசரணை தந்திருக்கின்றது. ஒவ்வொரு தரம் ஒரு ஒரு விஷயங்களையும் இந்த கலா இயங்களை உதவி செய்திருக்கிறோம். அது சின்ன உதவியா இருந்தாலும் எங்களுக்கு அரசாங்கம் நிறுவனம் ரீதியில எங்களுக்கு சில மட்டுப்பாடுகள் இருக்கின்றது. எனவே நேரடியாக அந்த உதவிகள் பெறப்பட்டு உரிய முறையில் அது பயன்படுத்தப்படுகின்றது. கடந்த காலங்களில் ஐஓஎம், யூனிட் போன்ற நிறுவனங்கள் உதவி செய்தாலும் இப்போ உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் ஏற்பட்ட அரசியல் மாற்றம், பல்வேறு மாற்றங்களால் அந்த நிதியை நாங்கள் குறையலாம் போயிட்டது. எதுவாக இருப்பினும் நல்ல நிகழ்வு நினைவு கிடைக்கல. எல்லாரும் இந்த நேரத்தை அங்க உங்களோட தொழிற்தருணங்களும் தொழிற்பருணங்களும் கலந்துரையாடினால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த நல்ல தருணத்துல உங்களோட வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. எங்களோட காலத்துல நாங்கள் பேப்பர்ல பார்த்து அறிஞ்சா உண்டு தேடி போய் வேலை செய்கிறது ஏதாவது விண்ணப்ப கொஞ்சம் வரைக்கும் அதை நிரப்பி கொடுக்கறது கிடைக்குமோ கிடைக்காதுன்னு தெரியாது. வந்து அதுக்கு எக்ஸாம் கூப்பிட்டா போய் பார்க்கறது அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்ப பல்வேறு நிறுவனங்கள் பல்வேறு விதமான சலுகையோடு கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கின்றது. எனவே இதை பூர்ணமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களுக்கு இன்றைக்கு தந்திருந்தேக்க உங்களுக்கு சில வேலை சில வேலை தெரியும். உங்களுக்கு தொழில் தருணத்தை எதிர்பார்ப்புக்கும் உங்களோட கல்வி தகமைக்கும் இடையில வேறுபாடு இருக்கின்றார். நாங்கள் பல்வேறு கல்வி நிறுவனங்களை திறந்த பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு கல்வி நிறுவனங்களை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். ஒரு தனித்தனி சொல்லியில ஓஷன் யூனிவர்சிட்டி இருக்கு, நைட்டா இருக்கு, விடிஏ இருக்கு, அதோட பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் யுனைட் இருக்கு, எல்லாரும் கூப்பிட்டுருக்கோம். அதே ஒரு தடவை செய்யுங்க. உங்களுக்கு அது உங்களுக்கு பிரயோசனமா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இப்ப எப்படித்தானே எங்களுக்கு சில ஐடியா இருக்கு, இவ்வளவுதான் படிக்கலாம்னு யோசிச்சிருப்போம். ஆனா இவ்வளவும் படிக்கலாம்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறது இன்னொரு நாலேஜ் தான். அப்ப அதை நீங்கள் கெயின் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு உங்களை எதிர்காலம் நிறுவனங்களையும் சரி உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து சந்ததி வழங்கிய அரசாங்க அதிபர் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். இணைந்து நடத்துகின்ற மனித வேலை வாய்ப்பு திணைக்களத்தினுடைய தொழில் வழங்கல் மற்றும் தொழில் மேம்பாடு தொடர்பான செயற்திட்டத்தின் கீழ் தொழிற்சந்தை நிகழ்வு இந்த ஆண்டுக்கான மாவட்ட தொழிற்சந்தை நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற கைகூடியுள்ளது. அந்த வகையிலே தொடர்ச்சியாக சமுர்த்தி மாவட்ட பணிப்பாளர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக யாழ்ப்பாண மாவட்ட செயலக உதவி மாவட்ட செயலாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தினுடைய நிர்வாக உத்தியோகத்தர் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற தொழில்